என்னப்பா எக்ஸாம் எதுவும் எழுதியிருக்கியா?
எழுதி போயிடுச்சுங்க.
எத்தனை மார்க்கில் போயிருக்கு?
இதில் வரலைங்க, பர்சன்டேஜில் வரலைங்க, பர்சன்டேஜில் வரலைங்க.
அடுத்த எக்ஸாம் எப்போ வருது?
இன்னும் ஒரு மாதம், நான் 5 மாதம், நான் 5 மாதம் நான் அப்ளை பண்ணல, இனிமேல் அப்ளை பண்ணேன்.
செப்டம்பரில் உனக்கு வெற்றியாக்கி தாரேன், நடத்திடுவோம். இப்போ இருக்கக்கூடிய தொழில் வளத்தையும் பெருக்கி தாரேன், விவசாயத்தில் இருக்கக்கூடிய மனக்குழப்பத்தையும் தீர்த்து தாரேன். கால் வந்துட்டு வரலாம். நைட்டில் ஒரு ஆள் செல்லு தொலைச்சிட்டாரு. அவருடைய செல்லு நம்ம கோயிலுக்கு வந்த பக்தர்கள்ட்ட இருக்குன்னு அவர் புலம்புதார். அப்படி யாருடைய செல்லாது உங்களுடைய இடத்துல இருந்தால், உங்களிடம் இருந்தால் என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்க, அவருக்கு கொடுத்துருவோம். அவர் ஒரு மலையாளத்துக்காரர். அதனால் செப்டம்பரில் வரக்கூடியதில் அந்த தேர்வில் நான் வெற்றியாக்கி அரசு உத்தியோகத்துக்கு வழிவகுத்து தாரேன். வேறு என்னப்பா வேணும்?
உத்தியோகம் கிடச்சா போதுங்க.
ஜெயிச்சு தந்துட்டேன், நல்லா இருக்கலாம். வா மகனே, தடையில்லாமல் ஆக்குறேன். இந்த நல்லா இருக்கும், புண்ணியமனுங்க. அதே கரூர் எல்லை தொழில் தடைப்பட்டு இருக்கென்று கேட்டு வந்த மகன். பாப்பா என்ன தொழில்பா? கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய வியாபார ஸ்தாபனத்துக்கு போய் பார்த்தேன். அந்த இடத்துல இப்போ 3 மாத காலமாக உனக்கு வியாபாரம் இல்லாத வேதனை இருக்குது. ஒருவேளை நமக்கு வேறு எதுவும் தடை பண்ணி வச்சுட்டாங்களா, அல்லது இயல்பாகவே தான் நின்றுதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். யார்கிட்டையாவது கைமாற்றி விட்டுட்டு வண்டியை மாற்றிக்கலாமாங்கிற சிந்தனை உன் உள்ளத்தில் இருக்குது.
கடன் ஊர்பட்ட கடனை.
கால் வந்துட்டு வா. என்னம்மா நீ இருக்கிற கடனை தீர்க்கிறதுக்கு உன் உழைப்பு மூலமாக நடக்காதுன்னு மேலேருந்து உத்தரவு. ஏன்னா தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுது. இந்த உழைப்பை வச்சு அந்த கடனை தீர்க்க முடியாது. அதனால் இந்த கடனை தீர்க்கிறதுக்கு என்ன வழின்னு கேட்டேன். வானத்திலிருந்து கூரையை பிச்சுக்கிட்டு பணத்தை போட்டால் தான் உன் கடன் தீரும். அப்படி ஒருத்தனுக்கு போட்டேன் சேலத்தில். அவன் வாட்ஸ்அப்பில் அதெல்லாம் புறக்கி எடுத்து கொண்டு வந்து எல்லா மக்களுக்கும் தெரிவித்தான். உனக்கு அந்த யோகம் இருக்கான்னு பார்த்தேன். நீ வீட்டுக்குள்ளே போய் ஓயாமல் வார்த்தைகளை பேசி எல்லார்ட்டையும் தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கியான்.
அவங்க கொஞ்சம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காகத்தான் அதை செஞ்சுன்னு அவங்க விரும்பலை, முட்டாளாக இருக்காங்க. பக்கத்தில் வா, கண்ணை மூடிக்கா, கண்ணீரை தொட கொஞ்சம் அப்படி கண்ணை மூடி என்னையை மட்டும் பிரார்த்தனை பண்ணி உட்காரு. குபேரன்ட்ட வரம் வாங்கி தாரேன். குபேர பகவானே, இந்த அன்பு மகனை காப்பாற்றணும் ஐயா. இந்தாடா, அதிசயமாக பரிசு வேறு மாநிலத்து மூலமாக கிடைக்கும். இந்தா, உன் கடன் தீரும், இந்த தொழிலும் தொடரும், வெற்றி அடைவாய். சென்று வருக. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அதே கரூர் எல்லை. பிள்ளையின் வாழ்வை பற்றி கேட்க வந்தது யாரு? பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்த கரூர் அம்மா உனக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சி போச்சா எப்படின்னு கேட்டேன். கரூர்னு கேட்டால் நீங்கள் எங்கேயோ போய் நிற்கிறீள். கரூரில் பிள்ளையின் வாழ்வை பற்றி கேட்க வந்தது யார்? கடன்களை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? கரூரா உனக்கு என்ன தொழில் பார்க்க? இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட் அதானடா. கால் வந்துட்டு வா. ஆ, என்ன போட்டா? நல்லா சரி. என்னப்பா வேணும் உனக்கு? பக்கத்தில் வா, கையை பிடி பார்ப்போம். உன் ஜாதகத்தை போய் பார்த்தேன். 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. அதனால் களத்திரஸ்தான வீக்கு. இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதகம் பொருந்தலைன்னு சொல்லி உன் இல்லற வாழ்க்கையே காலங்கள்லாம் கடந்து இப்போ வேஸ்டாகி போய்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. அதனால் ஆவணி மாதத்துக்குள் உனக்கு புதிய வாழ்க்கையை அமைச்சு வெற்றியாக்கி தரேன். எல்லாம் நல்லா நடக்கும். தைரியமாக போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? ராணிப்பேட்டை ராணிப்பேட்டை. நீ யாருப்பா? ராஜாப்பேட்டையா ராணிப்பேட்டையா? இவன் யார் இந்த பையன்?
ராணிப்பேட்டை. புருஷன் வீட்டு வாழ போகிற பொண்ணு. என்னம்மா வேணும் உனக்கு?
எனக்கு புகையை திட்டு
ஆ, என்ன குறை? இங்கே வந்து அழக்கூடாது. அழுதா நான் சொல்கிறது உங்களுக்கு யாருக்கும் புரியாது. அவன் உன் வீட்டுக்காரன் எங்கே முதல்ல? நீங்கள் எல்லோரும் அங்கிட்டு போங்க, உட்காரு. புருஷன் வீட்டு வாழ போகிற பொண்ணு தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிகளை சொல்லுறேன் கேளு முன்னே. அரசன் வீட்டு பொண்ணாக இருந்தாலும் அம்மா ஆணவம் கொள்ளக்கூடாது எந்த நாளும். என்னப்பா அவன் இவ்வளோ தான் குற்றவாளின்னு சொல்லுதான், இவன் குற்றவாளி இல்லை. அவன் போன பாதை தவறு. இப்போ அவன் தனியே இல்லை, தக்க துணையோடு இருக்கான். அந்த சந்தோஷத்தை விட்டு பிரிஞ்சு வருவானான்னு கேட்டேன். எனக்கு இதுதான் இனிக்கி, நான் அங்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுதான். இப்போ அந்த உத்தமம் தான் உனக்கு வேணுமா?
திருந்தி வருவானா வருவானா?
விவரமாக கேட்கல, நல்ல பிள்ளை. கண்ணமுடே ஐயா, என்ன விஷயம்? விட்டு பிடிக்கணுமா? சித்திரை மாதம் பௌர்ணமி வரை பொறுமையாக இருக்க வேண்டும். அதுக்கு பிறகுதான் உனக்கு தெளிவான விடை கொடுக்க முடியும். அமைதியாக இருந்து வருவாயாக. ஆ வச்சுருமா? இந்தா சித்திரை மாத பௌர்ணமிக்கு வந்து சேரு. என்னம்மா வந்துடுறேன் வா. கேள்வி இல்லை, ஒரே கேள்வி தான். ராணிப்பேட்டை திருமணத்தை பற்றி கேட்க வந்தது யாரு? நீயா? இது யாரு? குண்டு குண்டு இருக்க யாரும் பெண்ணு தர மாட்டேங்காங்களடா. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. வேலவாம் வெற்றி வேலவாம். ரமணியம்மாள் பாடுற முருகப்பெருமான் பாட்டு வருத, முருக பக்தனா நீ? அப்படியா? இந்த விரலை பிடி, கண்ணை மூடு.
நீ நினச்ச பொண்ணு கிடைக்காது. பெற்றோர்களால் பார்க்கப்படக்கூடிய ஒரு பெண் அமையப்போகுது. வைகாசி விசாகத்துக்கு முன்னால் பெண் அமைஞ்சிரும். ஐப்பசியில் கல்யாணம் சஷ்டிக்கு பின்னால் நடக்கும். இந்தா
வண்டி ட்ராவல்ஸ் ஒன்று ஆரம்பிக்கலான்னு சார் சாமி. இப்போ வண்டி
என் பேரை போட்டுக்கா, சந்தோஷமாக ஆரம்பிச்சுக்கா, பணம் கிடச்சாச்சு, ஓடு. வண்டியும் சேர்த்து ஓடு. அதே ராணிப்பேட்டை எல்லை தொழில் வேண்டும் என்று வேதனைப்பட்டு வந்தவன். கால் ஒன்று வாப்பா. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. வயதுக்கு மீறின செலவுகளையும் நஷ்டங்களையும் அடைந்து விட்டாய். என்ன பெரியோர்கள் சொல்ல கேட்காம உன் அறிவே பெரிதென்று நினைத்து நடந்ததனால் வந்த துயரம்தான் இது. கால் ஒன்று வா. தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. என்னடா தொழில் பண்ண போற?
ஆர்பிஎஃப் போகணும், மிலிட்ரிக்கு போகணும்.
கண்ண மூடு. பக்கத்தில் வாடா தம்பி, வாடா. நல்ல நல்ல இந்த விரல் ரெண்டையும் காட்டுடா, ரெண்டையும் காட்டு. கண்ண மூடுறா. உன் படிப்புக்கும் அந்த தொழிலுக்கும் தொடர்பு இல்லையே. என்ன படிச்சிருக்க?
ஐடிஐ போயிட்டு
கம்ப்யூட்டர் சம்மந்தமான படிப்பெல்லாம் அதில் இருக்கோ? ஐடினா இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட் தானே.
தொழில்
தொழில் கல்வி, தொழில் கல்வி. அந்த படிப்புக்கும் மிலிட்ரிக்கு என்ன தொடர்பு?
இருக்காது இருக்காது.
ஆயுதம் சம்மந்தமான விஷயங்களை பற்றி தானே பேசுத, அதுதானே? கண்ண மூடு. அக்டோபர் மாதம் மத்திய சர்க்காரில் இருந்து ஆயுதப்படை சம்பந்தமான இராணுவத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய சிக்னல் டிபார்ட்மெண்ட் ஆர்டர் ஆகுது. அதில் உனக்கு வேலை கிடைக்கும். இந்தா, நல்லா இரு, வெற்றி அடைந்து வருவாய். நல்லா இரு மகனே. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? யாருக்குடா தம்பி? வா. என்ன எங்கே போறியா? மலப்புறத்தண்ணே. என்ன செய்யுது பேத்திக்கு? ஒன்றுமில்லை, அழாத. மிட்டாய் வாங்கி தரேன், மிட்டாய் வாங்கி தரேன். மிட்டாய் வாங்கி கொடுக்கலாமா? ஆ, தரேன் தரேன் தரேன். என்னடா செய்து இவளுக்கு? ம், என்னடா செய்து?
பாப்பா காது கேட்கல.
செவிப்பறை சரியில்லை. என்கிட்ட விடு. நீ அங்கே போ.
3 மாதங்களில் செவி திறக்கும், வெற்றி அடைவாய். ஒரு சின்ன அறுவை சிகிச்சை செய்யணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரா, அதை பண்ணிடுவோம், ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளுக்கு எந்த சவ்வுகளும் குறைபாடு இல்லை, நல்லா நடந்துரும்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெற்றிகரமாக நடக்கும். நல்லா இருங்க, போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வேலூர் நில்லுங்க. வேலூர் கம்பிக்கு அந்த பக்கம் தான் நிற்கணும். வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேப்பா. உன்னை எனக்கு தெரியவே செய்யாது, ஆனால் என்ன உனக்கு தெரியும். எங்கேருந்து வரைய? ஆ, சாப்பிட்டு போ, அங்கே உட்காருங்க முதல்ல. கல்யாணத்தை பற்றி கேட்க வந்தது யார்? கால் வந்துட்டு வா. நீயும் வேலூர் தானே?
பக்தர்கள் அமைதியா இருங்க. வேலூர் மட்டும் நின்னுங்க, மத்த எல்லாரும் கீழே போய் உட்காருங்க.
யாருக்கடா கல்யாணம்?
அமைதி.
ஏற்கனவே நீயா ஒரு முடிவு எடுத்திருந்தியா, அதெல்லாம் என்னாச்சுடா? செட் ஆகலை. கால் வந்துட்டு வா. களத்திர தோஷம் இருக்குடா மகனே, அதனால் அதுக்கு நிவாரணம் செய்துதான் உனக்கு திருமணம் நடக்கும். அதற்கிடையில் பெற்றோர்களில் ஒருவர்களுக்கு முட்டுக்கு கீழ் கால் பகுதியில் வலி வேதனை போன்றவை இருக்கும். இருக்கா? அதை தீர்த்து தெளிவாக்கி உன் வாழ்க்கையை நல்லாக்கி தரேன். அதனால் அமாவாசைக்கு பிறகு என்னை வந்து பார், ஜெயித்து கொள்வாய். கருப்பசாமி, பல முறை நான் கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணிட்டேன், ஒருத்தையும் அமைய மாட்டுக்கார. கால் வந்துட்டு வாப்பா. நீங்கள் அதை நீனு கல்யாணம் முடிக்கலையா? உனக்கா? அவர் யார்? அவருக்கு நீ அப்பாவா? இன்னொரு தரம் கால் வந்துட்டான். பொறுமை வேண்டும் மகனே. நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், நிழலிலும் துணையாகி அமர்ந்திருப்பேன். தாயிருக்கும் வகையில் கலக்கமில்லை, எந்த சபையிலும் உனக்கு நடுக்கமில்லை. இன்னொரு தரம் கால் வந்துட்டுவா.
அப்பா முடிச்சிருவான் வா. பங்குனி உத்தரம் கழிஞ்சு உனக்கு கல்யாணத்துக்குரிய அத்தனையும் நடந்துரும்டா. அதுவரை இந்த கிரகங்கள் உன்னை படுத்துது. பொறுமையாக இரு, நான் ஜெயிக்கிறேன். வெற்றி உண்டு. போயிட்டு வா, போ உட்கார். கருப்பசாமிக்கு
கோர்ட்டில் கேஸ் இருக்குது சாமி.
அதெல்லாம் முடிச்சிருவோம். இந்தா அசத்து போ. உன்னை என்னடா செய்யும், நான் இருக்கேன்டா போ. அதான் பாடுறேன். தாயிருக்கும் வகையில் கலக்கமில்லை எந்த சபையிலும் உனக்கு. பேசணும்னு தோணுது, பேச்சு வர மாட்டுக்க. எவ்வளோ காலமா? இவனுக்கு தகுதியான ஒரு பெண் பாண்டிச்சேரியில் இருக்கிறாளப்பா. அவங்கள தேடி கொண்டு வந்து கல்யாணம் முடிச்சு வச்சா போதும்ல. கருப்பசாமிக்கு இந்தாடா, இந்த வருஷமே உனக்கு திருமணத்தை நடத்தி தரேன், வெற்றி உண்டு. ஆனால் உனக்கு பிறக்கிற பிள்ளைகள் பூரா அருமையாக பேசுண்டா. அதே வேலூர் எல்லை பிள்ளையின் திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தவர்கள். உட்கார்ந்தா யாருக்குப்பா நடக்கணும்?
என் பொண்ணு, பெரிய பொண்ணு,
கொஞ்சம் கண்ணை முடிக்காப்பா. உன் பொண்ணுக்கு களத்திர ஸ்தானத்தில் ராகு கேது 7க்கு 7 இருக்காங்க. அதனால் நாகம் சம்பந்தமான தோஷமும் முட்டுக்கு கீழ் கால்பகுதியில் அடையாள சின்னமாகி ஒரு மச்சமும் இருக்கும். அந்த பிள்ளையினுடைய திருமணத்தில் அன்னை ஆதிபராசக்தியினுடைய அருள் கடாட்சத்தால் நடக்கும். துர்காதேவிக்கு தங்கத்தால் ஒரு பொட்டு எடுத்து அவள் கையால் போட்டு வரக்கூடிய சித்திரையில் மணமுடிக்க வெற்றி.
கோயிலுக்கு வந்து கோயில் இதுவாக இருக்கும்.
கோயிலுக்கு
கோயில் தொழில் செய்கிற இடத்துல இடம் மாறுறோம். மறுபடியும் மாறுற இடம் நல்லா இருக்கணும்.
மதம் மாறுங்கடா.
இல்லைங்க, கோயில் வேலை செய்கிறது யாருக்கானா இடம் மாற்றுறோம். நம்ம மாற்றுற இடம் நல்லா இருக்கும்.
அடுத்த வாரம் அதை பற்றி என்கிட்ட வந்து கேளு, ஜெயிக்கிற போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பிள்ளையின் தொழில் பற்றி கேட்க வந்தது யாரு? உன் பிள்ளைக்கு என்ன தொழில்?
என் பிள்ளை என்கிட்ட வரலன்னு
ஆ இரு வாரேன். எந்த ஊர் உங்களுக்கெல்லாம்? வேலூர். என்னண்ணே சும்மா இருக்கலா? என்னப்பா படிச்சிருக்கான் பையன்?
பிகாம்.
கண்ணை முடுப்பா.
3 மாதம் கழித்து அரசு எக்ஸாம் எழுத சொல்லு, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அதுக்கிடையில் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சாமுன்னா அரசு வேலையை பெற முடியாது. பொறுமையாக இருந்து செயல்படுங்க, ஜெயிச்சு தரேன்,
பணம் வாங்கி கொடுத்தது வராது. பணம் வாங்கி.
வர வைக்கிறேன். இந்தாம்மா, இந்தா, ஜெயித்து ஆனந்தமாக மக்களை வாங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என் பொண்டாட்டி பிரிஞ்சா அதை ஏற்றுக்கிட்டேன், என் பிள்ளை என்கிட்ட வரணும்னு கேட்டிருக்கான். பொண்டாட்டி வேண்டாமோ? 2 பேரும் வேணும். கால் வந்துட்டு வாங்க. எல்லாருமே இருக்கும்போது திமிர் பண்ணுவான், போன பிறகு புலம்புவான். அதில் நீயும் ஒருத்தந்தான். என்ன கால் வந்துட்டு வா. உன் மனைவி மக்களை வந்து சேர்த்து வச்சா போதுமாடா தம்பி? உங்கள் வீட்டில் உள்ளவங்க பூர்ணமாக ஏற்றுக்கிடலையே, அதை பற்றி உன் கருத்து என்னடா? உன்கிட்ட சும்மா சொல்லுதாங்கடா, அவங்க மனது பக்குவப்படலைடா, புரியுதா? ஆனாலும் சேர்த்து வாழ வைக்க வருகின்ற புதன்கிழமை என்னைய வந்து பார், காப்பாற்றித்தாரேன். போயிட்டோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு.